ஓட்டு போடாதவர்களுக்கு அரசின் சலுகைகளை தடை செய்ய வலியுறுத்தும் சுயேட்சை வேட்பாளர். கோவை சுந்தராபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் நூர் முகமது, வயது அறுபத்தி மூன்று. ஐந்தாம் வகுப்பு வரை படித்துள்ள இவர் சுயதொழில் செய்து வருகிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் ward councillor, M L A, M P என இதுவரை முப்பத்தி ஆறு தடவை தேர்தலில் நின்று குறைவான வாக்குகளை பெற்றுள்ளார். ஆண்டிப்பட்டி, சாத்தான்குளம், திருச்செந்தூர், மதுரை மேற்கு, பொன்னாகரம், ஆர் கே நகர், திருமங்கலம் உள்ளிட்ட இடைத்தேர்தல்களில் சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிட்டுள்ளார். தற்பொழுது முப்பத்தி ஆறாவது முறையாக கோவை கிணத்துக்கடவு தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியுள்ளார். இந்நிலையில் தமிழக சட்டமன்ற தேர்தலில் எழுபத்தி இரண்டு புள்ளி ஏழு எட்டு சதவீத வாக்குகளே பதிவாகியுள்ளது. இதில் பெரும்பாலான இடங்களில் வாக்கு சதவீதம் வெகுவாக குறைந்துள்ளது. கிணத்துக்கடவு தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் நூர் முகமது நம்மிடம் பேசும்பொழுது தமிழகத்தில் வாக்கு அளிப்பவர்களின் எண்ணிக்கை குறைந்திருப்பது வருத்தமளிப்பதாக தெரிவித்தார். மேலும் ஓட்டு போடாதவர்களின் குடும்ப வாக்காளர் அட்டை உள்ளிட்ட அரசு சலுகைகளை பறிக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திய நிலையில் வாக்குப்பதிவு குறைந்திருப்பதால் கடுமையான நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே மக்கள் வாக்களிப்பார்கள் என்றார். முப்பத்தி ஆறாவது முறையாக தேர்தலில் நின்ற போதும் வெற்றி பெறவில்லை என்றாலும் மக்களிடம் மாற்றம் வரவேதான் தேர்தலில் நிற்பதாக தெரிவித்தார். இந்த தேர்தலில் டெபாசிட் உட்பட நாற்பது ரூபாய் செலவு செய்திருப்பதாகவும் இவ்வாறு தேர்தலுக்கு முப்பதாயிரம் ரூபாய் முதல் நாற்பதாயிரம் ரூபாய் வரை செலவு ஆவதாகவும் தெரிவித்தார். தன்னுடைய சொந்த பணத்தில் செலவு செய்வதாகவும் மக்களிடம் மாற்றத்தை ஏற்படுத்த முயன்று வருவதாகவும் தெரிவித்தார்.
நான் coimbatore சுந்தராபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் நூர் முகமது. நான் தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து பொது சேவை செய்து வந்திருக்கிறேன். குறிச்சி மக்கள் பொதுநல இயக்கம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி மக்களுக்காக பணி செய்தேன். அதன் காரணமாக தொண்ணூத்தாறில் நான் கோவை எம்பி தொகுதியிலும் பேரூர் சட்டமன்ற தொகுதியிலும் இரண்டுக்கும் சேர்ந்து போட்டியிட்டேன். அப்போது ஒரு தொள்ளாயிரத்தி ஏழு வாக்குகளும் ஐநூற்றி ஒரு வாக்குகளும் பெற்றேன். தொடர்ந்து நான் போட்டியிட்டு வருகிறேன். தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலில் வார்டு கவுன்சிலராக நின்று தனி மனிதனாக பிரச்சாரம் செய்து வெற்றி பெற்றேன். அப்போது என்னை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து ஆளும் கட்சியிலிருந்து எதிர்கட்சியிலிருந்து எல்லாமே தோல்வியுற்றனர். அப்போது மக்கள் மீது நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். அந்த மக்கள் எனக்கு தொடர்ந்து எனக்கு ஆதரவளித்து வருகின்றனர். தொடர்ந்து நடந்த ஆண்டிப்பட்டி, சாத்தான்குளம், மதுரை மேற்கு, திருமங்கலம், trichy ரெண்டு, பெண்ணாகரம், கடைசியாக நடந்த வேலூர், கோவை எம்பி தொகுதி போன்ற பல தேர்தல்கள் போட்டியிட்டேன். இப்போது கிணத்துக்கடவு தொகுதியாக இறுதியில் போட்டியிட்டிருக்கிறேன். மக்களில் ஒரு மாற்றம் ஏற்படுத்த வேண்டும், மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் நல்ல வேட்பாளர்களை பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டியது ஒரு வாக்கு அதிகாரம் படைத்த மக்கள் வந்து தீர்மானிக்க வேண்டும். அதை தீர்மானிக்காமல் ஏதோ ஓட்டு போடுறோம், ஏதோ காசுக்காக ஓட்டு போடுறோம்னு சொல்லி போட்டு மக்கள் ஏமாந்துடுறாங்க. இதனால் என்னென்னா, நான் மற்ற நல்லவங்க ஓட்டு போட்டு நல்லவங்க ஃபில்டர் பண்ணி ஓட்டு போடுறாங்க, அந்த ஓட்டு வேஸ்ட் ஆயிடுது. அப்போ காசுக்காக ஓட்டு போடுறதல்ல, ஜனநாயக உரிமை என்பது நமக்கு கிடைத்த மாபெரும் ஒரு அதிகாரம். அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதனால் யாரோ ஒருவர் வந்து மக்களின் நல்ல மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய சூழ்நிலையில் இல்லாமல் மக்கள் மீண்டும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆகவே மக்கள் தெளிவாக ஒவ்வொரு வேட்பாளரையும் தேர்வு செய்து அந்த வேட்பாளர்கள் யார் சிறந்தவர்கள் என்று அதையும் பார்த்து தான் மக்கள் வாக்களிக்க வேண்டும். மக்களில் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே நான் தொடர்ந்து போட்டியிட்டு வருகிறேன். இது முப்பத்தி ஆறாவது தேர்தலாகும். தொடர்ந்து இன்னும் தோல்வியுற்றாலும் நான் போட்டியிடுவேன். தொடர்ந்து மக்களை மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக.
இது வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க முப்பத்தாறு தேர்தலில்?
ஒவ்வொரு தேர்தலும் அதிகபட்சம் ஒரு இருபதாயிரம் முதல் முப்பதாயிரம், அதிகபட்சம் நாற்பதாயிரம் இதுக்குள்ளே தான் செலவு பண்ணியிருப்பேன். ஆனால் கடைசி போன எம்பி தேர்தலுக்கு முன்னாடி எம்பி தேர்தலில் தான் ரெண்டு தொகுதியிலும் போட்டி போட்டேன். அப்போ ஒரு அறுபது எழுபதாயிரம் ரூபாய்க்கு பக்கம் செலவாயிடுச்சு. ரெண்டு தொகுதி டெபாசிட்டே இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் ஆகிவிட்டது. ஆகவே நான் இந்த இந்த காசு வந்து பெரிய காசாக நினைக்கல. காந்தியெல்லாம் வந்து சுதந்திரம் வாங்குறதுக்காக எத்தனையோ கஷ்டப்பட்டார். அப்போ நான் மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படும். ஆகவே நான் தொடர்ந்து போட்டியிடுகிறேன். மக்களை மாற்றம் கொண்டு வருவது கொண்டு வருவதை எனது லட்சியமாக கொண்டுள்ளேன்.
கடைசியாக இந்த சட்டமன்ற தேர்தலில் எவ்வளோ செலவு பண்ணீங்க?
கடைசியாக இப்போது கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதியில் வந்து முப்பத்தேழாயிரம் டு நாற்பதாயிரம் எனது சொந்த காசாகும். நான் யாரிடம் யாருக்கும் பணம் கொடுக்கவும் இல்லை, நான் யாரிடம் பணம் பெறவும் இல்லை. எனது சொந்த காசாகும். நான் நிச்சயமாக வெற்றி பெறாவிட்டாலும் கூட கணிசமான வாக்குகள் பெறுவேன் என்பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது.
மற்ற வேட் மற்ற வேட்பாளர்கள் வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணும்போது நீங்கள் வெறும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் செலவு பண்ணீங்கன்னா மக்களுக்கு.
மக்கள் தெளிந்த மக்கள் வந்து எனக்கு ஓட்டு போடுவாங்க, அதில் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது. சாத்தான்குளம் தொகுதியில் வந்து போட்டியிட்ட போது இருபத்தஞ்சு பேர் வேட்பாளர்களாக போட்டியிட்டனர். அதில் அதிமுக ஜெயித்தது, அடுத்தது காங்கிரஸ் வந்து, அதுக்கு அடுத்தது நான் மூணாவது இடம் பிடித்தேன். எனக்கும் குறைவாக வாக்கு வாக்கு பெற்றவர்கள் இருபத்தி ரெண்டு பேராகும். அதில் மதச்சார்பற்ற ஜனதாதளம், ஐக்கிய ஜனதாதளம், ஆதித்தனார் பேரவை எல்லாமே அடங்கும். அப்படி இருக்கிற போது என்னை ஊர் விட்டு ஊர் தெரியாத ஊர்லேயே எனக்கு வாக்களிக்கும் பொழுது எனது சொந்த தொகுதி என்பதனால் மக்கள் வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஜனநாயக உரிமையை நிலைநாட்ட தெரியாதவர்கள் பலரும் இருக்கிறார்கள். அதில் பல முறை வந்து தேர்தல் ஆணையமும் சொல்லுவது நூ நூறு சதவீதம் வந்து வாக்குப்பதிவு செய்யுங்கள்னு, அதையும் பொருட்படுத்துறதில்லை. அப்போ ஜனங்களோட உரிமையை வந்து ஜனங்களே வந்து பயன்படுத்தாத போது அவர்களுக்கு எதுக்கு அரசாங்க சலுகை எல்லாமே கட் பண்ணணும். அது தவிர ரேஷன் கார்டும் கட் பண்ணணும். வாக்கு உரிமையும் அவங்களுக்கு தேவையில்லை. அப்போ அவங்க அந்நிய நாட்டுக்காரங்கள மாதிரி தான் இருக்காங்க தவிர இந்திய சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்திக்கு கூட மதிப்பு கொடுக்கறதில்ல. அப்போ இந்தியாவையும் மதிக்கிறதில்ல, தமிழ்நாட்டையும் ம மதிக்கிறதில்ல. அவங்களுக்கு எதுக்காக ஓட்டு, எதுக்காக சலுகை திட்டங்கள் எல்லாமே கட் பண்ணணும். அப்போ தான் வந்து நாடு உருப்படியாகும். நூறு சதவீதம் என்னைக்கு ஜனங்க ஓட்டு போடுறாங்களோ அப்போ தான் உண்மையான மக்களாட்சி மலரும். ஓட்டு போடாதவங்க வந்து சலுகைகள் திட்டங்களெல்லாம் கட் பண்ணணும், ரேஷன் கார்டையும் போடணும். அப்போ தான் நீதி கிடைக்கும், சரியான தீர்ப்பு வழங்க முடியும். தீர்ப்பு வழங்கக்கூடிய அதிகாரத்தை வச்சுட்டு தீர்ப்பு வழங்காமல் போய் வீட்டில் தூங்குறதுக்கும் வெளியில் போகிறதுக்குமாக அல்ல. ஐந்தாண்டு காலத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய தேர்தலில் வந்து ஓட்டு போடுறதுக்கும் கூட இவங்களுக்கு முடியலைன்னாக்கா வேறு என்ன வேலை? காந்தி வாங்கி கொடுத்த சுதந்திரம் எதுக்காகங்கிறதும் கூட தெரியாமல் இன்னும் இருக்கிறாங்க. ஆறாவது வார்டில் ஜெயிச்சேன். ஆறாவது வார்டுக்காரங்க என்ன பண்ணணும்? கிணத்துக்கடவு தொகுதிக்கு பெட்டியை தவிர யாருக்கு ஓட்டு போடக்கூடாது. ஓட்டு போடுங்க, பரிசு பெட்டிக்கு ஓட்டு போடுங்க. வெற்றி பெட்டி, பரிசு பெட்டி. தமிழ்நாட்டில் அறிமுகமான பெட்டி பரிசு பெட்டி. பரிசு பெட்டி ஜெயிக்க போகுது, பரிசு பெட்டி ஜெயிக்க போகுது. நல்ல காலம் பிறக்குது, மக்களுக்கு நல்ல காலம் பிறக்குது. அரசியல் கட்சி தோக்க போகுது. வாக்களிப்பு பரிசு பெட்டி. பரிசு பெட்டிக்கே ஓட்டு போடுங்க, பரிசு பெட்டிக்கு ஓட்டு போடுங்க, ஜெயிக்க.
நான் அவர்கிட்ட பக்கத்தில் போயிட்டுங்க.
உங்கள் ஓட்டு பரிசு பெட்டிக்கு. ஆமாம், கண்டிப்பாக போடுங்க. ஜெய் ஜெயிக்க போகிறது பரிசு பெட்டி. கொஞ்சம் இப்படி நில்லுங்க, நீங்கள் வந்து நிற்கிற பார்க்கணும். வாங்க, பரிசு பெட்டியில் நிற்கிறேன்னா ஓட்டு போடுங்க. உங்கள் ஓட்டு பரிசு பெட்டி. சரி பாருங்க, இல்லை வரும் வரேன்.
இல்லைங்க, நூறு பவுன் கிடையாது.
ஜெயிக்க போகிறது பரிசு பெட்டி.
அவர் கட்டல்ல கட்டி நூறு பவுன் கட்டல்ல கட்டி.
உங்கள் ஓட்டு பரிசு பெட்டிக்கு.
பாய் ஆமா பாய்,
உங்கள் ஓட்டு பரிசு பெட்டிக்கு. ஜெயிக்க போறது பரிசு பெட்டி.
இந்த இடத்துல ஜெயிச்சவருங்க, கவுன்சிலருக்கு ஜெயிச்சவரு
வாக்களிங்க பரிசு பெட்டிக்கு.
வார்டுல, ஆறாவது வார்டுல.
வரும் சொன்னா மெதுவாக வாங்க வாங்க வாங்க
பரிசு பெட்டிக்கு ஓட்டு போடுங்க. ஜெயிக்க போறது பரிசு பெட்டி. அரசியல் கட்சிகள் தனியா தனி மனிதனாக மக்கள் சார்பாக நிற்கக்கூடிய ஒரு வேட்பாளர் நூர் முகமது.
போங்க.
சாமி வணக்கம். சாமி சாமி வணக்கம். பரிசு பெட்டி ஜெயிக்க போகிறது சாமி, பரிசு பெட்டி ஓட்டு போடுங்க சாமி. நூறு முகமது. ஆமா தெரியாது சாமி, பரிசு பெட்டி ஓட்டு போடுங்க சாமி. ஜெயிக்க போறது பரிசு பெட்டி, பரிசு பெட்டிக்கு ஓட்டு போடுங்க. அண்ணா பரிசு பெட்டிக்கு ஓட்டு போடுங்க. நல்லா இருக்கும். இப்போ ஜெயிச்சது முப்பத்தாறு இல்லை, முப்பத்தாறாவது தடவையில் ஆறு மூணு ஒன்பது ஜெயிச்சது.
நான் அவங்ககிட்ட பக்கத்து பக்கத்தில் நின்று பேசுங்க போங்க.
ஆறு மூணு ஒன்பது ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு உங்கள் ஆசீர்வாதத்தில் ஜெயிக்கணும். கண்டிப்பாக. அண்ணா பரிசு பெட்டி ஓட்டு போடுங்க. எல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. நூறு முகமது என்னாச்சு? பரிசு பெட்டி போடுங்க.
அப்படி இல்லைங்க.
நூறு முகமது. ம், இதெல்லாம் நம்மளதான்.